வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டில் வந்து நேற்று சம்புக்கு வந்து சென்ட்ரிங் அடிச்சிட்டு இருந்தாங்க, பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து சென்ட்ரிங்லாம் அடித்து முடிச்சாச்சு, காங்கிரீட்டுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இதில் நம்ம வந்து என்னென்ன விஷயம் கவனிக்கணும், ஸோ எப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வாங்க. சம்பெல்லாம் வந்து சென்ட்ரிங் அடித்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு வந்து காயின்ட் போடுறதுக்காக ஸ்டேஜும் அடித்து ரெடி பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் காயின்ட் போடுறதுக்கு. நம்ம வந்து சம்பு அடித்ததை போயிட்டு கிட்டக்க போயிட்டு பார்க்கலாங்க. உள்ளே சப்போர்ட் வச்சுருக்காங்க இல்லையா, அதாவது ரன்னர் ஓட்டி அதுக்கப்புறம் வந்து முட்டு வச்சு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரன்னர் ஓட்டுறது மினிமம் ஒரு டூ ஃபீட்டுக்கு ஒன்ஸு கொடுத்தா ஓகேவாக இருக்கும். ஏன்னா தள்ளாமல் இருக்கும். அப்போ தான் காயின்ட் வந்து நம்ம வைப்ரேட்டர் போடும்போது இந்த சென்டர்லாம் வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கும். ஈவன் நம்ம சீட்டு யூஸ் பண்ணாலுமே ஸோ இந்த மாதிரி ரெண்டு அடிக்கு ஒன்ஸு நம்ம சப்போர்ட் கொடுத்துக்கிட்டா ஓகேவாக இருக்குங்க. அப்புறம் வந்து அந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பீஸு ஃபுல்லாகவே பலகை ஓட்டியிருப்போம். ஏன்னா வந்து அந்த கார்னரும் நமக்கு தள்ளும். ஸோ அதனால் வந்து அந்த கிராஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நெட்டுக்காக ஒரு பலகை வச்சுருக்கோம். ஸோ இந்த ஓரத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பலகை வச்சுருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த சென்ட்ரிங் நமக்கு வந்து பக்காவாக கிடைக்குங்க. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த ஃபுட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, நம்ம கீழே இறங்குறதுக்கு ஃபுட்ரெஸ்ட் கண்டிப்பாக இருக்கணும். இந்த இருக்கு இல்லையா, ஸோ ஆரஞ்சு கலரில் தெரியுது இல்லையா, இது ஃபுட்ரெஸ்ட்டு. ஒன்றே கால் அடிக்கு ஒன்ஸு நம்ம வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வந்து பிடிச்சி இறங்கி ஏறுறதுக்கு இது இந்த கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். ஏன்னா வந்து அந்த ஓரம் காம்பவுண்டு வருது, குனிஞ்சு இறங்குறதுக்கு காம்பவுண்டு தலையில் தட்டும். அதுக்காக வந்து நம்ம இந்த ஓரம் மாற்றிட்டோம். ஸோ இது இந்த சைடு இருக்கும்போது நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் இறங்குறதுக்கு. காயின்ட் போடுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி விட்டு நனைச்சிக்கணுங்க. பலகை ஒரு ஒரு விதத்தில் நனைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே டஸ்ட் இருக்கும். நான் வந்து சென்ட்ரிங் அடிக்கும்போது உள்ள டஸ்ட்லாம் கொட்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு இந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டு நனைச்சிக்கணும். ஸோ இப்போ வந்து தண்ணி விட்டு நினச்சதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் பால் ஊற்றுறோம். சிமெண்ட் பால் ஊற்றும் போது நமக்கு பாண்டிங் நல்லாயிருக்கும். அதுக்காக சிமெண்ட் பால் ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கிட்டு நம்ம காயின்ட் போடுற மாதிரி இருக்கும். காயின்ட் போடும் போதுமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து இங்கே ஒரு அஞ்சு அடிக்கு நம்ம காயின்ட் போடுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஆறு அடி கிட்ட நம்ம சென்ட்ரிங் அடிச்சிருக்கோம். இதில் ஒரு அடி நேற்று ஷூ மார்க்கு போட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஞ்சு அடி போட போகிறோம். இதை வந்து ஒரு த்ரீ ஸ்டேஜாக நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். அதாவது ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம ஒரு ஸ்டெப்பு, அதாவது ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அடி இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்து மறுபடியும் அதே மாதிரி ஒன்றே முக்கால் அடி போட்டுட்டு ஸோ அப்படி சுற்றி சுற்றி எடுத்து வரும்போது நமக்கு வந்து சென்ட்ரிங் ஃபெயிலியர் ஆகாது, ரெண்டாவது பேக்கிங்கும் நமக்கு பக்காவாகும். அந்த மாதிரி தான் நம்ம இங்கே வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சம்புக்கு உண்டான காயிண்ட் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எம் டுவெண்ட்டி கிரேடு தான். எம் டுவெண்ட்டி கிரேடுனா ஒன்று ஒன்றரை மூணு, இது வந்து ஆக்சுவல் ரேஷியோ. ஆனால் சைட்டில் நம்ம ப்ராக்டிகல் வேல்யூ பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ இதுதான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா சாண்டோட பல்கேஜ் நம்ம வந்து ஒன்று இருக்கும். ஸோ அதுக்காக வந்து ஒரு அரை பங்கு நம்ம மணல் மட்டும் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது நமக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு மிக்சிங் கிடைக்கும்.
அப்புறம் வந்து நம்ம சம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் நம்ம போட்டிருக்கோம். அதாவது ஒரு லேயராக போட்டிருக்கோம். ஒரு ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அடி சொன்னோம் இல்லையா, அந்த லேயர் வந்து போட்டிருக்கோம். போட்டு வந்து வைப்ரேட்டர் போட்டுக்கணுங்க. ஏன்னா ஹனிக்கோம்பு வரக்கூடாது நமக்கு. சம்பை பொறுத்த வரைக்கும் ஹனிக்கோம்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரவே கூடாது. அதனால் வந்து வைப்ரேட்டர் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணுங்க. ஸோ வைப்ரேட்டர் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த போர்ஸ் காங்கிரீட் போர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா பேக் ஆகி நல்லா ஃபினிஷிங் பக்காவாக கிடைக்கும். இது நமக்கு வந்து சம்பு ஒர்க்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டாக்டர் ஃபிக்ஸிட்டில் one zero one L W plus வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து நாளைக்கு வாட்டர் லீக்கேஜ் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது. அதுக்காக வந்து இந்த அட்மிக்சர் வந்து நம்ம ஆட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு மூட்டைக்கு இரநூறு எம்எல் இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்து நம்ம பண்ணிக்கணும். இங்கே வந்து நமக்கு ஃபைனலாக வந்து நம்ம காங்கிரீட் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபைனல் லேயர் போட்டுட்ருக்கோம். அந்த சைடெலாம் முடிஞ்சு இப்போ இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த ஃபைனல் லேயர் வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைப்ரேட்டர் போட்டுட்ருக்கோம். இந்த ஏரியா வந்து முடிஞ்சிருச்சு, பேலன்ஸ் இது இருக்குங்க. அது போட்ட இடத்த மட்டும் நம்ம வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கிறோம். வைப்ரேட்டர் போட்ட பிறகு அந்த சுவரில் வந்து காங்கிரீட் வந்து வலிஞ்சிருக்கும். அதை அப்படியே வந்து மட்டம் பண்ணிகிட்டே வந்துட்டோம்னா நமக்கு ஃபினிஷிங் ஓகேங்க. இந்த சைட்டில் சம்பு காங்கிரீட் போட்டதை பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் ஒர்க்கு குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இதோட ஸ்கோப்பு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். அப்புறம் நான் இந்த சைட்டோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.